வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க வெள்ளையங்கிரி மலை நம்ம ஏன் ஏறுகிறோம், அது பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்ன, அதன் சிறப்பு என்ன, அதனோட வரலாறு என்னங்கிறத பற்றி தாங்க. இது வந்து இந்த வெள்ளையங்கிரி மலை வந்து ஸ்தலம் வந்து ஒரு மலை புனிதமானது என்ன, அந்த வெள்ளையங்கிரி மலையில் உள்ள புனிதம் என்று அழைக்கக்கூடிய காரணம் அது எதனால அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து நாட்டில் வந்து நம்ம நாட்டின் தென்கோடி முனையில் சிவனையே மணப்பேன்னு சொல்லி விடாப்பிடியாய் நின்ற ஒரு பெண் தாங்க தனக்கு ஈசனுக்கு உரியவளாய் ஆக்கிக்கொள்ள ஆயத்தப்படுத்தி கொண்டார். அதனால ஈசன் என்ன செஞ்சான், இந்த நாளுக்குள்ளே தன்னை அடைய வேண்டும் என நினச்சி உறுதி எடுத்துக்கொண்டு அவள் என்ன செஞ்சா, பெண் ஈசன் வராது போல வ வராது என நினச்சி வராது போல அப்படின்னு நினச்சி நான் உயிர் துறந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவள் சூளுரைத்தா. இதனை தேடின சிவன் என்ன செஞ்சார், அவளை தேடி எல்லா பக்கமும் தேடி தென்னிந்தியாவை நோக்கி வர இடையில வந்து ஒரு சதி செய்யப்பட்டு சில தூர தொலைவில் அவளை அடைய முடியாமல் போனார். அப்போ அவள் என்ன செஞ்சா, அந்த பொண்ணு நின்றபடியே நம்ம வந்து உயிர் துறந்துரும்னு சொல்லி உயிர் துறந்துட்டா. உயிர் திறந்தோடனே இன்று கூட அவளை கன்னியாகுமரியில் நின்ற குளத்துல இருக்கிறாள். ஏன்னா அந்த தென்கோடியில் உள்ள கன்னி கோவிலாயில் உயர்ந்து நிற்கிறதுங்க அந்த கோயில் கூட வந்து தன்னால் குறித்த நேரத்தில் சென்றடைய முடியவில்லையே என மனம் சோர்ந்து அவர் என்ன செஞ்சார், சிவனு தன்னை விசனத்தை கரைக்க ஓர் இடம் தேவைப்பட்டுச்சு அவருக்கு. உடனே வெள்ளையங்கிரி மலை மேலே ஏறி அவர் என்ன செஞ்சார், அதன் உச்சியில் போய் அமர்ந்தார். அமர்ந்து இங்கு அவன் ஆனந்தத்தில் அமரவில்லை, தியானத்தில் தான் அவர் உட்காந்துருக்கார். அவர் வந்து சந்தோஷத்தில் போய் உட்காரல, அதனால தியானத்தில் உட்காந்து ஒரு வித கோபத்தாலையும் ஒரு வித மனச்சோர்வாலையும் வந்த ம வந்து மறந்து இங்கு கணிசமான நேரத்தை அவன் வந்து செலவிட்டான். அப்போ வந்து என்ன செஞ்சான், எங்கெல்லாம் சிவன் அமர்ந்திருக்கானோ அந்த இடத்துல எல்லாம் மக்கள் கைலாயம் என அழைத்தார்கள் என்பதனால வெள்ளையங்கிரி ம மக்கள் வந்து தென் கைலாயம் என வந்து துவங்கிட்டாங்கங்க. அவர் வந்து கவலையோடு போய் உட்காந்துருக்காரு. ஆனாலும் அவர் வந்து சிவன் வந்து உட்காந்துட்டாருன்னு சொல்லி அதை வந்து தென்னிந்திய கைலாயம், தென் கைலாயம்னு சொல்லி அழைச்சிட்டாங்க. இந்த மலை அடிவாரத்தின் ஈசன் இதில் வந்து யோகா மையம் கூட அமர்ந்திருக்குங்க. அது வந்து பெரிய பாக்கியம், நமக்கு கிடைச்ச வந்து பெரிய பாக்கியம். இந்த மலை ஏழு மலை என்று எதனால் சொல்லுகிறாங்கன்னா, இந்த மலையில் உள்ள இந்த மலை வந்து மலை ஏறும் போதுங்க ஏழு ஏற்ற இறக்கங்கள் இருப்பதனால் மலை ஏற்றம் செய்பவருக்கு ஏழு மலைகளையும் ஏறி போன்ற அனுபவம் வந்து நமக்கு கிடைக்கும். இதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, மலையில் சூறைக்காற்று விடாமல் வீசுவதனால இங்கு வந்து புற்களை தவிர வேற எதுவுமே வளராதுங்க. பிரம்மாண்டமான மூன்று பாறைகள் கூடி ஒரே லிங்கத்திற்கு ஆலயமாக மா ஆலயமாக மாறி நிற்கிறது. மிக சிறந்த சக்தி வாய்ந்த ஓரிடம் இதுதாங்க. இது வந்து மலையெல்லாம் இது வந்து கோவில்னு பெரிய கோவில்னு கூட சொல்லுவாங்க.
இந்த கோவிலில் வந்து இந்த கோவிலில் வந்து என்ன சிறப்புனா, தென்னாட்டுடைய சிவனே போற்றி எனப்படும் சிவனுக்கு தென்னாட்டில் உள்ள கைலாயம் என சொன்னதுனால, தென் கைலாயம் அழைக்கிறதுனால இயற்கையில் வந்து பேரருவியும் இறைவனை காணுகிற மரபு நம்முடையது. வெள்ளையங்கிரியில் வந்து ஏழாவது மலையில் இருக்கும் சிவலிங்கம் வந்து இயற்கையாகவே எழுந்து சுயம் லிம்பமாக மாறி ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் வந்து ஸ்தூல வடிவிலும் சூட்சம வடிவிலும் வந்து நடனமாடி புனிதமிக்க மலையை வந்து வெள்ளையங்கிரியில் இதில் பயணம் செஞ்சதுனால இது வந்து படிப்படியாக நெருங்குவதற்கு பரமனை பரமனை வந்து நெருங்குவதற்கு படிப்படியாக நெருங்குவதற்கு சமங்க. அந்த வெள்ளையங்கிரி மலையை ஏறுவது வந்து பரமனுக்கிட்டே நம்ம போகிற மாதிரி இருக்குங்க. இந்த ஏழு மலையும் வந்து வெள்ளையங்கிரி இறைவனை நேசிப்பவர்களுக்கும் இயற்கையை நேசிப்பவர்களுக்கும் இதயம் கரைந்து ஈடுபடுகிற மனநிலை வெள்ளையங்கிரியில் தாங்க இருக்குது. இங்கே வந்து பங்குனி சித்திரை மாதங்களில் சிவகோஷம் எழுப்பி வண்ணங்கள் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மலை ஏறி வழிபடுவாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான அந்த வெள்ளையங்கிரி மலைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான மலைங்க. இந்த கோயிலில் போய் நீங்களும் வழிபட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பாருங்கள், ஆனந்தமாக இந்த கோயிலுக்கு போனாலே நமக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இந்த கோயில் வந்து அதாவது என்னென்னா, நம்ம வந்து இந்த சுயம்புலிங்கம் ஞானிகள் சு சூட்சும வடிவில் நடனம் ஆடுறதுனால இங்கே வந்து நமக்கு வந்து ரொம்ப எவ்வளோ கவலைகள் வந்தாலும் எவ்வளோ சங்கடங்கள் வந்தாலும் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டாலே நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சி ஆனந்தமும் இருக்குங்க. நீங்கள் ஒரு நாள் உங்களால் முடிஞ்சால் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு போய் பார்த்து சந்தோஷமாக இறைவனை வணங்கி இறைவனோட அருள் பெறட்டுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.